Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றுக்குள் என்னென்ன அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, இதனால் கடக ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்துக்கோங்க. ஸோ கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கடகராசி நேயர்களுக்கு முதல்ல கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதம் என்ன மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளை முதல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலை இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கடக ராசி நேயர்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மார்ச் நான்காம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்கரம் ஆகிறார். அதே போல மார்ச் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் வக்கரம் ஆகிறார். அதே போல அடுத்ததாக மார்ச் பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக மார்ச் பதினெட்டாம் தேதி அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி அன்று புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். சோ கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே என்ன மாதிரி ஒரு சூழல்ல நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல கடகராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒண்ணுக்குள் என்னென்ன மாற்றம் நடக்க போகுது, இதனால என்ன பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் கவலைகளை வெளிக்காட்டாமல் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்துடன் காணப்படக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகமாக நடைபெறும். எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். வாக்கு நாணயம் உங்களுக்கு உண்டாகலாம். முக்கிய நபர்களுடைய நட்பு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது கடகராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். கடகராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கலாம்.
பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதாவது கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். தேவையான பணம் தக்க நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே மிகவும் கவனமாக எதையும் செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கான அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மார்ச் மாதம் முடிவதற்குள் கிடைக்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையலாம். இதனால கடக ராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா குடும்பாதிபதியின் பாதசார சஞ்சாரத்தால் ஒற்றுமை உங்களுக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக பாத்தீங்கன்னா பாடுபட வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் கடகராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் உங்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். கடகராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கலாம். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கலாம். அடுத்ததாக கடகராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியை நீங்களே கண்கூடா பார்ப்பீர்கள். இதனால அரசியல் துறையினர்களுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் நன்றாக இருக்கலாம். அதே போல வருமானம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதோ அதே அளவுக்கு செலவுகளும் அதிகமாக கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால பணத்தை செலவு செய்யும் போது நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். தொண்டர்களால் நன்மை அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வாழ்க்கையில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைப்பது உங்களுக்கு ரொம்பவே அவசியம். கடகராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கடகராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. பாடங்களில் சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள ஆசிரியர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் எந்த அளவுக்கு கவனமுடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கலாம். ஸோ கடக ராசியில அடுத்ததாக புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள் பார்க்கும் பொழுது உடல்நல பாதிப்புகளால் அடிக்கடி அவதிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம்.
தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கலாம். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில் அதிக ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை இந்த காலகட்டத்தில் பெற முடியும். ஸோ புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் முழு கவனத்தையும் படிப்பில் மட்டுமே செலுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான மதிப்பெண்களும் இதனால நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு படிப்பை நீங்க படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக கடகராசில பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள் பார்க்கும் பொழுது இதிலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். வீண் பழிசர்கள் உங்கள் மீது ஏற்படலாம். தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். சொகுசு வாழ்விலும் பாதிப்பு ஏற்படலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதனால எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அனைத்துமே சமாளித்து முறியடிக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசில ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள் பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு உடல் ரீதியாக சிறு தொந்தரவு ஏற்பட்டால் கூட உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு வரலாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நேயர்களுக்கு போட்டிகள் அதிகரிப்பதால் வாய்ப்புகள் கை நழுவவும் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது போட்டி உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கிறதுனால வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதா இருந்தாலும் சிந்தித்து யோசனை செய்து செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கும் கடகராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமே இந்த மாதிரி பலன்கள் தாங்க உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ஸோ இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பா கடகராசி நேயர்கள் நடந்து கொள்ளலாம். அதே போல இந்த காலகட்டத்துல நீங்க என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத முக்கியமா தெரிந்துக்கோங்க. கடகராசி நேயர்கள் இந்த நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவன் மற்றும் அம்பாளை மனதார வேண்டி ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி சிவ பெருமானை வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனக்குழப்பம் கண்டிப்பா நீங்கலாம். அம்பாளை வழிபாடு செய்யறதுனால தெளிவான முடிவுகள் எடுக்க உங்களுக்கு உதவலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கடகராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.
அதே போல கடகராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, திங்கள் மற்றும் வியாழன். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே, அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய கடகராசினியர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கடகராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.